கடலூரில் தரமற்ற முறையில் நடந்த பாதாள சாக்கடை அமைக்கும் பணியை மேயர் தடுத்து நிறுத்திய நிலையில் இத்திட்டம் முழு அளவில் செயல்பட வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தேவநாதன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் தேவநாதன், பொதுமக்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? அதற்கு மேயர் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது? பாதாள சாக்கடை அமைப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது?
சொச்சமான பகுதிகளுக்கு வந்து பாதாள சாக்கடை திட்டம் வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று தற்பொழுது மாநகராட்சியாக கடலூர் மாறிய பிறகு 134 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 9 வார்டுகள், அதாவது ஏற்கனவே விடுபட்ட 9 வார்டுகளில் முழுசாகவும் மற்றொரு 9 வார்டுகளில் வந்து பகுதியாகவும் இந்த பணியானது தற்போது துவங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த பணிகளும் வந்து துவங்கப்பட்டு வார்டு 24 கம்மியம்பேட்டை பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பாதாள சாக்கடை பணிகள் வந்து நடந்துட்டு இருந்தது. இந்த பணிகள் வந்து சரியாக நடைபெறவில்லை. அங்கே வைக்கிற மேன்ஹோல் வந்து தரமானதாக இல்லை, தரமான பொருட்களை கொண்டு கட்டப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்தது. இதன் அடிப்படையில் கடலூர் மாநகராட்சியுடைய மேயர் சுந்தரி ராஜா, துணை மேயர் தாமரை செல்வன் ஆகியோர்லாம் மற்றும் வந்து அந்த மாநகராட்சி அதிகாரிகள் வந்து இந்த கம்மியம்பேட்டை 24வது வார்டு பகுதியில் திடீரென ஒரு ஆய்வு வந்து மேற்கொண்டாங்க. அந்த ஆய்வு அப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏற்கனவே அங்கே வந்து அவங்க புதைச்சி வச்சிருந்த அந்த மேன்ஹோல் வந்து தரமில்லாதது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் காரணமாக தரமான பணிகளை செய்வது என்றால் செய்யுங்க, இல்லைன்னா இந்த பணியை வந்து நீங்கள் தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேயர் ஒரு உத்தரவு வந்து போட்டாங்க. பணிகள் வந்து தரமாக இருக்க வேண்டும்ன்றது ஒரு முக்கியமான திட்டம். அதன் அடிப்படையில் நீங்கள் பணிகள் செய்வதாக இருந்தால் மட்டுமே செய்ய வேண்டும் சொல்லிட்டு தற்காலிகமாக இந்த பணிகள் வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. மேலும் வந்து எந்தெந்த பகுதியில் எந்தெந்த மாதிரியான திட்டங்கள் நடக்கும்ன்றதை வந்து தங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதுவுமே சொல்லாமல் திடீரென்ற இந்த பகுதியில் நீங்கள் வந்து பணி ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த பணி நடக்கிறதே வந்து மாநகராட்சிக்கு தெரியாத அளவில் இந்த பணி வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஆய்வின் போது மட்டுமே இந்த பணி நடக்கிறதே எங்களுக்கே தெரிய வருது அப்படின்னு அவங்கள வந்து அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் ஓரிரு நாட்களில் அதற்கான வரைவு திட்டத்தை மாநகராட்சிகிட்ட வழங்கிட்டு அந்த பணியை துவங்குவதாக ஒப்பந்ததாரர் வந்து உறுதியளிச்சிருக்காரு. மாநகராட்சியுடைய கனவு திட்டமாக இருக்கிற இந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்து முழு அளவில் செயல்படும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து மக்கள் மத்தியில் தற்போது வந்து தோன்றியிருக்கு.
நன்றி தேவநாதன் உங்களுடைய விவரங்களுக்கு.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பெயிண்ட் ஸ்மெல் வருது. பெயிண்ட்
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.